Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மீந்து போன இட்லியை வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கும் மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீதமான இட்லியை உங்களுக்கு பிடிச்ச சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யில் செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் செய்ய போகிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் தூள், red chilli powder, garam masala, அப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே ரெடி பண்ண இட்லி பொடியும் சேர்த்து இதை நல்லா வந்து எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லியும் இது கூட சேர்த்து அந்த மசாலா எல்லாமே இட்லியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான மசாலா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் சமைச்சு கொடுக்கும் பொழுது இட்லியில் செஞ்ச மாதிரியே தெரியாது, ப்ரெட்டில் செஞ்ச ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ட்ரையாக இருந்ததுன்னா லைட்டாக நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீதமான இட்லியை சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பழைய இட்லியை வீட்டில் இருக்க லேடிஸ் மட்டுமே சாப்பிடணும் அவசியமும் இருக்காது.